மண் வளத்தை பெருக்கும் பிள்ளை பூச்சிகளின் ஆச்சரியமான மறுபக்கத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. பிள்ளை பூச்சி அதாவது பேச்சு வழக்கில் தான் புள்ள பூச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் வந்து மோல் கிரிக்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. மண்புழுவை போல இதுவும் மண்ணுக்குள்ள மேலும் வந்து கீழுமாக நகர்ந்து கொண்டே இருக்கிறதால தான் தாவரங்களின் வேர்களுக்கு ஒளியும் நீரும் காற்று கிடைப்பதற்கு உதவி செய்கிறதா. நிலத்தை வந்து பயன்படுத்துவதில் இதன் பங்கு முக்கியமானது. மண்ணுக்கடியில் வாழும் இந்த பூச்சி தான் மண்புழுக்களை போலவே விவசாயிகளின் தோழமை தான். அதாவது புள்ள பூச்சியும் விவசாயிகளின் தோழர்கள் தான். இவை வந்து மண்ணுக்கு அடியில் வாழும். இவை இருக்கின்ற மண் வளமாக இருக்குமா. பிள்ளைப்பூச்சி என்பது மண்ணிற்குள்ள வந்து விரைவாக துளைத்து செல்லும் ஒரு வகையான பூச்சியாக இருக்கிறதா. இந்த பூச்சி வந்து கடிக்கும் தாடை உடையதா. செடிகளின் வேர்களை கடிக்கும். இந்த பூச்சிகள் வந்து மண்ணுனுள் வந்து துளைத்து செல்வதற்கும் மற்றது வேர்களை வெட்டுவதற்கும் ஏற்றவாறு முன்னங்கால்கள் வந்து அமைந்திருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா முதுகெலும்பு விலங்குகள்லேயே ஆர்த்தாடிரா எனும் குடும்பத்தை சேர்ந்த சிறு பூச்சியாகும். இந்த குடும்பத்து பூச்சிகளுக்கு பின்னங்கால்கள் மிகவும் நீளமாக இருக்கும். அவற்றின் உதவியால் தான் இவை துள்ளி பாய்ந்து இயங்கும் தன்மையுடையவை. பிள்ளை பூச்சிகளுக்கு மிக மெல்லிதாகவும் வந்து நீளமாகவும் பார்த்திங்கன்னா இரண்டு உணர்வு கொம்புகள் வந்து இருக்கிறதா. 1-2 வந்து பார்த்திங்கன்னா அங்குலம் வந்து நீளம் இருக்கும். அதாவது இவை வந்து பார்த்திங்கன்னா நிலத்தினுள் வலை செய்து கொண்டு வாழும். கண்கள் சிறுத்தும் முன் இறகுகள் வந்து சிறியதாகவும் பிறகு வந்து பின் சிறகுகள் சற்று பெரியதாகவும் வந்து காணப்படும். மற்றது வந்து வீட்டு தோட்டங்களையும் ஈரமான இருட்டிடங்களையும் காணப்படும். அதாவது பிள்ளை பூச்சிகள், மண்புழு, சிறு பூச்சிகள் மற்றது பயிர்களின் வேர் கிழங்கை தின்னும் இயல்புடையவை. 200 முதல் 400 முட்டைகளிடும் தாய்ப்பூச்சிகள் தான். முட்டைகளை அவை பொறிக்கும் வரையில் வந்து அந்த வலையின் அருகில இருந்து காத்து வருமாம். முட்டையில இருந்து வரும் இளம் பூச்சிகளுக்கு முதல் தோல் உரிக்கும் வரையில உணவு கொடுத்து காப்பாற்றுமாம். பிள்ளை பூச்சிகள் வந்து மண்ணை விட்டு இரவு நேரங்களில் தான் வெளியில வரும். பகலில் வந்து அவ்வளவாக நடமாட்டம் இருக்காது. இவை வந்து பெரும்பாலும் ஆபத்தானது அல்ல. இவை கடித்தால் கடுமையாக வந்து வலி அல்லது விஷத்தன்மையை ஏற்படுத்தாது. ஆனால் லேசான வலி, வீக்கம், அரிப்பு ஏற்படலாம். இதற்கு சின்ன வெங்காயச்சாறு தேய்த்து குளிர்ந்த நீரில் வந்து ஒத்தடம் கொடுக்க சரியாகிவிடும். அதாவது அப்பாவி இயல்பு கொண்டவர்களை பிள்ளைப்பூச்சி மாதிரி என்பார்கள். காரணம், பொதுவாக பெரும்பாலான உயிர்களுக்கும் அவற்றுக்கு என்று வந்து தற்காப்பு உத்திகள் வந்து இருக்கும். ஆனால் பிள்ளைப்பூச்சிகளுக்கு அப்படி எந்த ஒரு தற்காப்பு யுக்தியும் வந்து கிடையாது. அதனால் தான் எந்த ஒரு தற்காப்பு யுக்தியும் வந்து தெரியாத அப்பாவி குணம் கொண்டவர்களை இவன் ஒரு புள்ளப்பூச்சி என்று கூறுவார்கள். எதிரிகளிடமிருந்து உண்மையை வந்து வரவழைப்பதற்கு இந்த பூச்சியை வந்து பயன்படுத்துவார்களாம். அதாவது இராணுவத்தினர் இருந்து அந்நிய நாட்டை சேர்ந்தவர்கள் சிக்கினால் அவர்களிடமிருந்து உண்மையை வரவழைப்பதற்கு அவர்களுடைய தொப்புள்களில் சில பூச்சிகளை விட்டு தேங்காய் சிரட்டையால் மூடி விடுவார்களாம். அத்துடன் அவர்களுடைய கை கால்களையும் கட்டிவிட இந்த பிள்ளை பூச்சிகளும் அவர்களுடைய தொப்புளை வந்து குடைய ஆரம்பிக்கும். தொப்புளில் இருந்து ரத்தம் வர ஆரம்பித்தவுடன் பூச்சி வயிற்றை வந்து குடைந்து உள்ளே போய்விடுமோ என்ற அந்த பயத்தினாலேயே வந்து உண்மையை வந்து சொல்லிவிடுவார்களா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.